தீப ஒளி திருநாள் மற்றும் ஐப்பசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்கள் வழங்கினார். சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் டிரஸ்டால் நடத்தப்படும் பெருநகர சென்னை மாநகராட்சி பெண்களுக்கான மனநல மறுவாழ்வு காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு தீபாவளி திருநாள் மற்றும் ஐப்பசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். காப்பகத்தில் வசிக்கக்கூடிய பெண்களோடு இணைந்து பட்டாசுகளை வெடித்து தீபாவளி திருநாளை கொண்டாடினார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் கண்டெடுக்கப்பட்டு எம்ஜிஆர் மன்ற நிர்வாகியாக தனது பொது வாழ்க்கையை துவங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரராக நிர்வாகியாக கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு பதவிகளை தலைவி தங்கத்தாரகை அம்மா அவர்களால் வழங்கப்பட்டு கட்சி பணிகளையும் மக்கள் பணிகளையும் சிறப்போடு செயல்படுத்தி வரும் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும் தனது குடும்பத்தாரின் பிறந்தநாளின் பொழுதும் தங்கள் இல்லத்தின் அனைத்து சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் ஆதரவற்ற முதியோர், பெண்கள், சிறார்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டோர் என அனைத்து தரப்பினருக்கும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கி வருவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு தீபாவளி திருநாளை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள ஹோப் சாரிட்டபிள் டிரஸ்டால் நடத்தப்படும் பெருநகர மாநகராட்சி மனநல மறுவாழ்வு காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்திற்கான ஏற்பாடுகளை தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்களது மருமகன் அசோக், மகள் தமிழ்ச்செல்வி மற்றும் இளைய மருமகன் தனஞ்சயலு, இளைய மகள் இளவரசி உள்ளிட்டோர் இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். என்னுடைய பேர் ஆர் வி செல்வகுமார். தென் சென்னை வடக்கு கிழக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளராக கழக பணியாற்றி வருகின்றேன். இன்றைக்கு அமாவாசை முன்னேற்றம், தீபாவளி முன்னேற்றம் எக்மோரில் மாநகராட்சி சார்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு காப்பகத்தில் மத்திய அரசுவை இனிப்போடும் உணவும் அவர்கள் அடைவதற்கு தீபாவளிக்காக புத்தாடையும் அந்த மனக்காப்பத்தில் இருக்கின்ற அத்தனை முதியோரும் பெண்களும் இருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து டப்பாசு வெடித்து புஷ்பானம் ஏற்றி நல்ல நிகழ்வாக மகிழ்ந்திருந்தோம். அவர்களோடு சேர்ந்து இந்த தீபாவளியை சிறப்பாக நாங்கள் கொண்டாடினோம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பாதையிலும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய பாதையிலும் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியுடைய பாதையிலும் கடந்து வந்து பணியாற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன போக்கிலே மனம் போகலாமா? மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பாதையில் அன்னதானம் வழங்குவதும் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குவதும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கற்றுக் கொடுத்த அவருடைய ரசிகனாக இருந்து இந்த பணியை தொடர்ந்து பல்வேறு பகுதியிலே இருக்கின்ற முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், மனநோய் பாதிக்கப்பட்ட இல்லம், அங்கேயெல்லாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் மதிய உணவை எங்களுடைய சார்பாகவும் எங்களுடைய மூத்த மாப்பிள்ளை அசோக் அவர்களும் மகள் தமிழ்ச்செல்வி அவர்களும் இன்னொரு மாப்பிள்ளை ஜனஜெயிலும் இளவரசி அவர்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தொடர்ந்து நாங்கள் இந்த நற்பணியை செய்து வருகின்றோம். அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் இருந்தாலும் புரட்சித் தலைவி அம்மாவுடைய பிறந்தநாளிலும் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியுடைய பிறந்தநாளிலும் இப்படி நடக்கின்ற நிகழ்ச்சிகளை முதியோர் இல்லத்திலையும் ஆதரவற்ற மனநோய் பாதிக்கப்பட்ட இல்லத்திலும் சென்று அவர்களுக்கு உணவும் புத்தாடையும் வழங்கி வருவதை நான் வாடிக்கையாக கொண்டு இந்த பணியினை செய்து வருகின்றேன். எல்லோரும் இந்த மீடியா தொலைக்காட்சி மூலியமாக பார்க்கக்கூடிய நபர்கள் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் நடக்கின்ற நல்ல நிகழ்ச்சிகள் பண்டிகை காலத்தில் நம்மளோடு இருக்கின்ற மக்கள் அனைவர் மக்களும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நீங்களும் முன்வந்து உங்கள் கரங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் இந்த எக்மோரில் அமைந்திருக்கின்ற மாநகராட்சி உள்பட்ட மனநோய் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இந்த தீபாவளி முன்னேற்றம் அமாவாசை முன்னேற்றம் அறுசுவை விருந்தினும் புதிய புடவை, பட்டாசு அத்தையும் தந்து மகிழ்த்திருக்கின்றேன். எல்லோரும் இதே போல தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ இங்கே இன்னைக்கு செல்வகுமார் சார் நம்மளோடு வந்து ஒரு ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நடத்தும் மனநல காப்பகம், பெண்களுக்கான மனநல காப்பகத்தில் வந்து இன்னைக்கு அமாவாசை மற்றும் தீபாவளி முன்னிட்டு ஸோ எங்களுக்கு ஐயா வந்து இன்னைக்கு ஒரு சிறப்பு உணவு கொடுத்துருக்காரு. ஸோ அவங்களோட இணைந்து அவங்க குடும்பம், அவங்களோட மாப்பிள்ளை அசோக் மற்றும் அவங்க மகள் வந்து இந்த தமிழ் செல்வி அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உணவு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கும் பயனாளிகளுக்கு ஒரு நல்ல சாரி கொடுத்துருக்காங்க, இனிப்புகள் வழங்கியிருக்காங்க, பட்டாசு வெடிச்சாங்க இன்னைக்கு. ஸோ இந்த நாளை வந்து ஒரு மெமரபிள் டேவாக எங்களுக்கு மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி சார். எங்களுடைய ஃபவுண்டர் டாக்டர் நாகராணி மேடம் சார்பாகவும் இங்கே இருக்கிற பணியாளர் சார்பாகவும் இன்மேட் சார்பாகவும் எங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். ஸோ இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். ஸோ இந்த ஹோப் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்ன்றது வந்து எக்மோரில் மாத்திரம் இல்லை. ஸோ எட்டு பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ அமிஞ்சிக்கரையில் இருக்குது, பூந்தமல்லியில் இருக்குது, திருமலவாயில் இருக்குது, பட்டாபிராம் ஆவடியில் இருக்குது. ஸோ எங்களுடைய மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூ முந்நூற்றி தொண்ணூறு பேர் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த ஹோமில் வந்தாலும் நீங்கள் வந்து விசிட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற மன வளர்ச்சி குன்றிய பசங்களுக்கும் சரி, இந்த மாதிரி நலம் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் சரி, சின்ன மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து ஸோ ஒரு ஒரு வேளை உணவு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அவங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ உங்களுடைய எல்லா நல்ல தினங்களை வந்து எங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயாவுக்கு மீண்டும் வந்து எங்களுடைய ட்ரஸ்டின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா.
சென்னை எழும்பூரில் அமைந்துள்ள ஹோப் சேரிட்டபிள் ட்ரஸ்டால் நடத்தப்படக்கூடிய மனநல மறுவாழ்வு காப்பகத்தில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு இனிப்பு, காரம் உள்ளிட்ட தீபாவளி பலகாரங்களோடு அறுசுவை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்களோடு இணைந்து ஆர் வி செல்வகுமார் காப்பகத்தில் வசிக்கக்கூடிய பெண்களோடு இணைந்து பட்டாசுகளை வெடித்து தீபாவளி திருநாளை கொண்டாடினார். வசதி படைத்தோரும் நல்ல உள்ளம் படைத்தோரும் தங்களின் இல்ல சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்களுக்கு அன்னதானமும் தங்களால் இயன்ற நலத்திட்ட உதவிகளையும் வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.